நான் இல்லை நந்தினி, நம்புங்க. யார் இந்த நல்லவனுக்கு நல்லவன்? ஆமா, இங்க என்ன நடக்குது? சரி, நல்லவனுக்கு நல்லவன் நீங்க யாரு சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. நந்துமா எனக்கு முதல் தோழி இந்த யூடியூபில். அப்படியா? சரி, நான் தானே. ஆனா நீ சுத்தாத லைவே இல்லை தனுஷ், வர வர மறந்துட்ட நீ என்ன. அதனால எனக்கு உங்க மேல ரொம்ப கோவம். செல்வா கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்தாலும் அதுக்கு பேர் நந்தினி பேர் வைங்க. ஏன் ஏன் எதுக்கு இந்த கொலவெறி? போஸ்டிங் வேண்டாமா? அப்புறம் என்ன ஜனாதிபதி போஸ்டிங்கை தர முடியும்? ஏன் நான் இப்படி பயப்படுறாங்க எல்லாரும்? அண்ணா போஸ்டிங்க்கு ஏன் இப்படி பயப்படுறாங்க? கண்டிப்பா குதிரமுத்து சகோதரர், அந்த பெயர் நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். என் பொண்ணுக்கு வைப்பேன். அப்படியே எனக்கு வர மனைவி பெயர் வேற இருந்தால் பெயர் மாற்றி நந்தினி வை. ரகடனே சரியான கேள்வி. அங்க என்ன கிணறா வெட்டுறாங்க? கமெண்ட் படிங்க. கமெண்ட் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். மறக்கல. நீங்க தான் நந்துமா மை போ போஸ்ட் எதுவும் பாக்குறது இல்லை, நான் தானே தேடி வரேன் நந்துமா. சரி ஓகே, நீ தான் தேடி வர. எனக்கு போஸ்ட் பார்க்கறது இல்லைன்னு இல்லை, மெசேஜ் காட்டாது, சில நேரம் ஹைட் ஆயிடும். வேற ஒன்றும் இல்லை. சாரி தனுஷ், எனக்கு போஸ்ட் காட்டாது, அதனால் நான் படிக்க இயலாது. ம் ஹாய் மாஸ், நந்து ஊர்ல இருக்கியா? நந்து இருக்கே மாஸ். சாப்பிட்டியா மாஸ்? எப்படி இருக்கீங்க மாஸ்? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? வணக்கம் அக்கா. ஹாய் சேகர், பதிமூணாவது லைக்கு. இல்ல அப்படியா? கண்டிஷனுக்கு தான் பயப்படுறாங்க அக்கா. கண்டிஷனுக்கு தான்.
சேகர் ப்ரோ வணக்கம். கண்டிஷனுக்கு தான் பயப்படுறாங்க அக்கோ. அந்த கண்டிஷன் தான் முக்கியம். அந்த கண்டிஷனால தான் இந்த ரெண்டு நாளா ஒருத்தர் வரல, போஸ்டிங்கை விட்டு விலகிட்டாரு தெரியுமா? அந்த கண்டிஷனால தான் ஒரு சார் இங்க ஆளையே காணும். இந்த லைவ்ல சுத்திக்கிட்டு இருப்பாரு பாரு ஒருத்தர், சங்கர் சங்கர்னு. அந்த சங்கர் இங்க ஆளை காணும் தெரியுமா? அந்த கண்டிஷனால தான். ஒரு கண்டிஷன் ஒரு தங்கச்சியால ஏத்துக்க முடியலன்னா அந்த போஸ்டிங் அவர் கொடுக்கலாமா? அதான் பறித்து விட்டேன். செல்வா என்றும் தங்கச்சி என்று அறிவிக்கப்படுவார். என்னவோ என்னவோ பாக்குறது இல்ல. ம் சரிங்க நண்பா. ஹாய் கோபால், வணக்கம்டா மாப்பிள. தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வாடா தம்பி கோபாலே. சாப்பிட்டியா? எப்படி இருக்கே? நல்லா இருக்கியா? என்ன சாப்பிட்ட? என்ன சமையல்? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? சரி, சாப்பிட போறேன், பாய். நல்லவன். அக்கான்னு கூப்பிட மாட்டீங்க, தங்கச்சின்னு கூப்பிட மாட்டீங்க. உம் யாருன்னு சொல்லிட்டு போறீங்களா? கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கு, கண்டுபிடிக்க முடியல. ப்ளீஸ். ஒன்னும் ராகவா இருக்கணும். என்ன பண்றீங்க? இன்னைக்கு சமையல்லாம் இல்லை, இன்னைக்கு ஃப்ரீ லீவ். பசங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, நாளைக்கு சாயந்தரம் தான் வருவாங்க. நான் மட்டும்தான் இருக்கேன். போர் அடிக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல, யாரை போட்டு அடிக்கிறதுன்னு தெரியல. இன்னைக்கு யார் கையில சிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் சின்னாம்பளமா ஆயிப்போறாங்க. ஹாய் முனி, சாப்பிட போறீங்களா? முனி அண்ணா எப்போ எஸ்கேஎஸ் குதிரமுத்து சகோதரர், நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட். அண்ணா போஸ்டிங், தங்கச்சி போஸ்டிங், அக்கா போஸ்டிங் எல்லாம் வேண்டாம். தம்பி அம்மாவை கொட்டுடா, அம்மாவை கொட்டுடா, அம்மா இல்லையே, ஐயோ அம்மா இல்லையே, அம்மா பையன் இல்லையே, கிளம்பி போயிட்டானே, டாடா பாய் பாய். முள்ளங்கி சாம்பார் வித் மரவள்ளி கிழங்கு சிப்ஸ். ஓ.